யாருக்கு எந்த பிரச்சனைனாலும் தலையிடுறது அவங்க தான். நாங்க எல்லாருமே படித்தவர்கள் அவர் பின்னாடி நிக்கிறோம். காரணம் என்ன அப்படின்னா, எலெக்ஷனுக்கு மட்டும் வந்துட்டு போற தேவமார வைக்க கூடாது. தயவு செய்து
நீங்க வந்து அதை வந்து கைவிட்டுருங்க. நமக்கு வருடம் பூரா நம்மள பிரச்சனைகளையும் நம்ம குடும்பத்துல ஒரு பிரச்சனைகளையும் ஏத்துக்கிற ஒரு தலைவர் பின்னாடி போகணும் அப்படிங்கிறது தான் எங்களோட வேண்டுகோள்.
2026 வாழ்வா சாவா பிரச்சனை. இதுல வந்து அண்ணனை சட்டமன்றத்துக்கு அனுப்பி அவர் இது தனி தொகுதி, அந்த தொகுதியில அவர் உங்ககிட்ட ஓட்டு கேட்டோம்,
எது பண்ணியும் அவர் வந்து நிக்கல. அவர் நிக்க போற தொகுதியே வேற. அவருக்கு நம்மளோட இந்த தொகுதியில ஒரு பட்டியலினத்தை நிக்க அப்படின்னா அண்ணன் கைகாட்டுற ஆளுக்கு நீங்க வாக்கு செலுத்துனீங்க அப்படின்னா அவரை சட்டையை பிடிச்சு நாளைக்கு கேட்பாரு, ஏன் மேலைங்கநல்லூர் நீங்கநல்லூர்ல இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடக்கு, என் ஆளுக்கு இந்த ஒரு பிரச்சனை, நீ உடனே செஞ்சு கொடுக்கியா என்னையா, ஒரு டேங்கு கட்டணும், ஒரு ரோடு போடணும் அப்படின்னா நீ உடனே பண்ணுவியா என்னன்னு இந்த கிராமத்து மக்கள் சொன்னாங்க அப்படின்னா எம்எல்ஏ உடனே பேசுவாரு. அப்ப அவர் சொல்ற ஆட்களுக்கு நீங்க ஓட்டு போட்டா மட்டும்தான்.